வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் இருந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் திரு Mukil Veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலையில் இன்னும் புதிய புதிய திருப்பங்கள் தோண்ட தோண்ட வருதுங்கிற மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த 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 சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் நாகேந்திரன் அப்படிங்கிறவர் சிறையில் இருந்தும் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. என்ன நடக்குது?
எல்லாம் நன்றாகவே நடப்பதாக திராவிட முன்னேற்றக் கழக காவல்துறை அறிவித்து கொண்டிருக்கிறது. எதுவுமே நடக்கவில்லை என்று என் போன்ற சமூக ஆர்வலர்கள் தொடர்ந்து பேசி வருகிறோம். இன்றைய நிலவரப்படி அஸ்வாத்தமன் என்கிற காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தமிழ் மாநில இளைஞர் அணியினுடைய முன்னணி செயலாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய தந்தையான பிரபல தாதா ரவுடி என்றெல்லாம் பட்டப்பெயர் புனைப்பெயரோடு வேலூர் சிறையிலே கிட்டத்தட்ட இருபது ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாகேந்திரனை சிறைக்குள்ளேயே வைத்து கைது செய்திருக்கிறது காவல்துறை. சிறைத்துறை நிர்வாகம் நாகேந்திரனை கைது செய்கிற அளவிற்கு மெத்தன போக்கோடு, இருமாப்போடு, ஏன் கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில் வேலூர் சிறை வளாகம் இயங்கிக் கொண்டிருக்கிறதா என்கிற கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஒரு கொடூர கொலை குற்றவாளியை சிறையில் அடைத்ததற்கு பிறகு அவருடைய நடவடிக்கைகள் என்ன, அவருடைய அன்றாட தேவைகள் என்ன, யார் வந்து சந்திக்கிறார்கள், எதற்காக சந்திக்கிறார்கள், இந்த கோணத்தையெல்லாம் கோட்டை விட்டுவிட்டு இன்றைக்கு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு வேலூர் சிறையிலிருந்து திட்டம் தீட்டியதாக காவல்துறை அறிவிக்கிறது. வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம்? நான் கேட்குறேன், ஒரு சிறை வளாகத்தில் ஒரு ம மனிதனை பண்படுத்த வேண்டும். அவன் கொடூர குற்றவாளியாக இருந்தாலும் அவன் மனதை மாற்ற வேண்டும். மிகச்சிறந்த மனநல மருத்துவர்கள் தமிழ்நாட்டில் சும்மா வேலை இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் வேலை கொடுக்கலாம். இந்த அரசுகள் தொடர்ந்து கைதிகள் என்கிற போர்வையில் சிறைக்குள்ளே வைத்து மூன்று வேளையும் சிறந்த சாப்பாடை வழங்கி கொண்டு மேலும் நாட்டிற்குள் இருக்கிற நல்ல தலைவர்களை அல்ல நல்ல மனிதர்களை கொலை செய்வதற்கு ஊக்குவிக்கிறதோ என்கிற சந்தேகம் இப்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவ்வளோ நாளாக வேலூர் சிறை வளாகத்தை அந்த அந்த வேலூர் சிறையினுடைய அந்த டிஐஜி என்ன பண்ணுறாரு? எங்கே வேலை வெட்டி வேறு வேலை இருந்துச்சா? எங்கே பிடுங்கிறதுக்காக போனீங்களா? ஒரு கொடூர குற்றவாளி ஒரு கொலையை மீண்டும் திட்டமிடுகிறான் என்றால் அவனை கண்காணிக்க தவறியது யார்? முதல்ல வேலூர் சிறை வளாகத்திற்குள் பணி செய்யக்கூடிய காவலர்கள் அத்தனை பேரையும் பணியிடை நீக்கம் செய்யுங்கள். தகுதியற்றவர்களை ஏன் பணியில் இந்த அரசு வைத்திருக்க வேண்டும்?
சரி, சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது நாகேந்திரனை கைது செய்கிறோம். என்ன சந்தேகம்? அப்போ இதுவரை சந்தேகப்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் வட சென்னையில் இருப்பதாக தகவல். எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சிட்டிங்க. இன்னும் தென் சென்னைக்குள்ள நுழையில இன்னும் அங்கே ஒரு இரநூறு ரவுடிகள் இருப்பதாக உங்கள் புள்ளியியல் தான் சொல்லுது. அதை எப்போ விசாரிப்பீங்க? டோட்டல் தமிழ்நாடு முழுக்க இருபதாயிரம் ரவுடிகள் இருப்பதாக உங்கள் புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. எப்பொழுது இருபதாயிரம் பேரையும் இந்த கொலை வழக்கிற்காக விசாரிக்க போகிறீங்க? இருபதாயிரம் பேர் சேர்ந்து ஒரு கொலையை திட்டமிடுவதற்கு திட்டம் தீட்டி இருக்கிறார்கள் என்றால் காவல்துறை எவ்வளவு லட்சணத்தில் வேலை செஞ்சிருக்குன்னு பாருங்கள். சரி, உங்கள் பார்வையில் இருபதாயிரம் ரவுடிகள் இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்படலை. இருபத்தி ரெண்டு பேர் இப்பொழுது கைதாகி இருக்கிறார்கள். இருபத்தி ரெண்டு பேருடைய அசைன்மெண்ட்டுகள், இருபத்தி ரெண்டு பேரும் கொலை குற்றவாளிகளாக இருக்கிறார்கள். அப்போ இவர்களை கண்காணிக்க தவறிய காவல்துறை மீது ஏன் நடவடிக்கை எடுக்கக்கூடாது? இவர்களுக்கு எதற்காக சம்பளங்கள்? கூட்டாக சேர்ந்து மூன்று விதமாக கொலை திட்டத்தை அரங்கேற்றி இருக்கிறார்கள். முதல்ல இருந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல வெட்டணும், தவறிட்டா வெடிகுண்டு வீசணும், வெடிகுண்டு வீசுகிற தவறிட்டா துப்பாக்கியால் சுடணும். மூணு வழி விசாரணை, மூன்று வழி. எப்படி? அருள் புன்னை பாலு ஒரு டீம், அடுத்து அஞ்சலை மலர்கொடி, அடுத்து தமாகாவை சார்ந்த ஹரிஹரன், ரெண்டாவது வழி. மூன்றாவது வழி சம்பவம் செந்தில், சீசிங் ராஜா, இப்போ கைதாகிருக்கிற நாகேந்திரன் ப்ளஸ் அஸ்வத்தமன், கைதாக போகிற அஜித் ராஜா, அவருடைய தாயார் கூட கைதாகலாம். இப்படி ஒரு மூன்று கட்டம். இப்போ யாரை ஏமாற்றுகிறீர்கள் நீங்கள்? இதுவரை உண்மையான குற்றவாளிகள் யார் என்பதை ஒரு மாதத்திற்கு மேலாக உங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் என்னத்துக்கு நீங்களாம் வேலை செய்கிறீங்க? சீசிங் ராஜாவை கேரளாவுக்கு ஆந்திராவுக்கு விரட்டிக்கிட்டு போனீங்களே, பிடிச்சிட்டிங்களா? தப்பிச்சு ஓடிட்டாராம் இவங்க போகும்போதே, இன்ன வர பிடிக்கல. சம்பவம் செந்தில் வந்து முதல்ல வந்து என்ன செஞ்சாங்க, வடகிழக்கு மாநிலங்களில் த தலைமறைவு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவர் வந்து வெளிநாடு போயிட்டார், நேபாளம் வழியாக நேபா போயிட்டார், அடுத்து இலங்கை வழியாக போனார், இப்படிலாம் கதை கட்டி ஒரு மனுஷனை புஷ் பண்ணி வச்சுருக்கீங்க, பெரிய ரவுடி அப்படிங்கிற ரீதியில் காவல்துறை தான் புஷ் பண்ணி வச்சுருக்கு. இப்போ நம்ம வந்து ரெண்டு நாளாக என்ன சொல்கிறாங்க, சம்பவம் செந்தில் மும்பையிலே தங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைச்சதா, அந்த ரகசியத்தை இப்போ இவங்க வெளியிட்டாங்க. அங்கே ஒரு தனி டீம் போய் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன செய்கிறேன்னா, படாத பாடுபடுகிறது இப்போ காவல்துறை. சிரமம் இருக்குது, குற்றவாளிகளை கைது செய்வதில் சிரமம் இருக்குது. நம்ம அவர்களுக்காக பரிந்து பேச வேண்டிய இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் அதிகார மையம் தோல்வியிலேயே இன்றைய வரை இந்த விசாரணையை யாராரையோ பிடிச்சி விசாரிக்கிறீங்க, யாராரையோ பிடிச்சி கைது பண்ணுறீங்க. இது என்ன போக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையான குற்றவாளிகள் மூன்று மிகப்பெரிய தலைகள் வெளியில் தான் கிடக்கிறாங்க. மூன்று விதமான விசாரணை, மூன்று விதமான கொலை முயற்சி, இப்போ மூன்று விதமான மிகப்பெரிய பண பொருளாதாரம் படைத்த பின்னணியில் இருக்கக்கூடிய யாரோ மூன்று பேர். இவங்களை பிடிக்கிறதுக்கு இத்தனை பேரை நீங்கள் வந்து சுற்றி வளைச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த மூணு பேரை காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை. என்னைக்கு திருவேங்கடத்தை நீங்கள் என்கவுண்டர் என்கிற முறையில் படுகொலை செய்தீர்களோ அன்னைக்கே இந்த வழக்கை நீங்கள் ஊற்றி மூடிவிட்டீர்கள் என்று தான் நான் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறேன். மிக முக்கிய குற்றவாளி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அருளை பிடிச்சி இப்போ மூணாவது முறை நீங்கள் விசாரிக்கிறீங்கல்ல, முத முறை அஞ்சு நாள் கேட்டீங்க, நீதிமன்றத்தில் அஞ்சு நாள் கொடுத்துச்சு நீதிமன்றம். அடுத்து மூணு நாள் கேட்டீங்க, மூணு நாள் நீதிமன்றம் கொடுத்துச்சு, விசாரிச்சிங்க. இப்போ அஞ்சு நாள் கேட்டிருக்கீங்க, அஞ்சு நாளும் கொடுத்துருச்சு நீதிமன்றம். ஆக பதிமூன்று நாட்கள் ஒரு மனிதனை விசாரணை என்கிற பெயரில் விசாரித்து கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய தகவலின் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து நாகேந்திரன் கைது, அவருடைய மகன்கள் அஸ்வத்தாமன் கைது, அடுத்து கைதாக போகிற அஜித் ராஜா கைது, இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ திருவேங்கடம் உயிரோடு இருந்திருந்தால் அவன்கிட்ட எவ்வளோ விஷயம் கறந்துருப்பீங்க நீங்கள். ஏன்னா திருவேங்கடம் தான் முதன் முதலில் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வெட்டியது. அவன் ஆத்திரத்தோடு வெட்டுகிறான் என்றால் அப்போ இந்த கொலை குற்றத்தை தொடங்கிய திருவேங்கடத்தை ஏன் நீங்கள் என்கவுண்டர் செய்தீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் உண்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு ஒவ்வொருத்தராக கைது படலாம் சந்தேகத்தின் பேரில் அல்லது அருள் கொடுத்த தகவலின் பேரில் இப்படி தொடர்ச்சியாக சென்று கொண்டிருக்கிறது என்று காவல்துறை வட்டாரங்கள் அறிவிக்கிறது. இப்போ காவல்துறைக்கு நம்மளுக்கு கிடைத்திருக்கிற தகவலின் அடிப்படையில் ஒரு விஷயத்தை நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்றே நான் கருதுகிறேன். வேலூரைச் சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி, அவர் வந்து தென் தமிழகத்தினுடைய ஒரு சாதிய தலைவருக்கு இன்றைக்கும் பாதுகாப்பு காவல்துறை அதிகாரியாக இருக்கிறார். அவர் பேர் முருகன். அவர் தான் அந்த இன்னோவா கிறிஸ்டா கார்களை எல்லாம் விற்பனை செய்கிற தொழிலும் அவர் செய்து வருகிறார். அந்த இன்னோவா கிறிஸ்டா விற்பனை செய்கிற முருகனோடு அருள் நெருங்கிய தொடர்போடு இருக்கிறார். அதற்கான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அருள் ஏன் இன்னும் அந்த அந்த காவல்துறை அதிகாரியை கைகாட்டவில்லை? உங்கள் விசாரணையில் கைகாட்டி அதை மூடி மறைத்தீர்களா? ஏன் அவர்கள் கார் விற்பனையிலே ரெண்டு பேரும் சக நண்பர்களாக இருக்கிறார்கள், அதை ஏன் இன்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரலை? ஏன் அந்த அதிகாரியை மூடி மறைப்பதற்கான வேலை திட்டத்தை காவல்துறை செய்து கொண்டிருக்கிறதா? இப்படியெல்லாம் வந்து ஒரு விசாரணையை தொடங்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அந்த கோணத்திலும் விசாரியுங்கள்.
உங்களை நாங்கள் குறை சொல்லலை. எங்களுக்கு எழுகிற சந்தேகத்தின் அடிப்படையில் நீங்கள் விசாரணையை தொடங்கினால் இன்னும் நன்றாக இருக்குமோ? நீங்கள் தொடங்கிய புள்ளி எது? அந்த புள்ளியில் தான் இன்றைக்கி வரை நீங்கள் விசாரணை கொண்டு போகிறீங்க. இந்த விசாரணை என்பது எப்படி தெரிகிறது என்றால், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மூத்த ரவுடி என்பதைப் போலவும், மற்ற ரவுடிகள்லாம் ஒன்று சேர்ந்து அவரை பழி தீர்த்ததாகவும், இரண்டாவதாக ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற ஆளுமை மிக்க ஒரு தலைவர் அவரை கிட்டத்தில் நெருங்கி கொன்றால் பின் விளைவுகள் என்ன என்பதை யோசிக்காமல் செய்த கொலையா? மூன்றாவதாக அண்ணனுடைய அரசியல் பண்பாடு, அழுத்தம், அவருடைய பௌத்த போதனைகள், அவருடைய பௌத்த நெறிமுறைகள், பௌத்தத்தை தழுவி அவர் கடந்து சென்ற பாதைகள் அச்சுறுத்தலாக இருந்ததா? இதையெல்லாம் விசாரணை வலயத்திற்குள் கொண்டு வராமல் ஒருதலை பட்சமாக நீங்கள் ரவுடிகள் ரவுடிகள் என்கிற பெயரிலேயே அண்ணன் அவர்களை தமிழகத்தின் மூத்த ரவுடி என்பதைப் போல நீங்கள் சித்தரிக்கிற வேலையை தயவு செய்து கைவிடுங்கள். ஆனால் கடைசியாக ஒரு முடிவுக்கு வர்றாங்க. என்ன முடிவுன்னா, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம்தான் அண்ணன் நின்னார் அப்படின்னு காவல்துறை தான் அறிவிக்குது. நீங்கள் முதல்ல வந்து ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் என்ன செஞ்சாங்க, மக்களின் பக்கம் அண்ணன் நின்னார், ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தின் பக்கம் ஆற்காடு சுரேஷ் நின்னார், அதனால் பக்கம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு பொருட்களை எடுத்து வடசென்னை தாண்டி இருக்கிற கிராமப்புறங்களில் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இன்றைக்கும் பிஸ்னஸ் நடந்து கொண்டிருக்கிற அந்த பழைய இரும்பு பொருட்களுடைய விற்பனையில் வந்து சம்பவம் செந்திலுக்கும் இவருக்கும் ஒரு மோதல் இருந்தது, அதனால் வந்து இந்த கொலை நடந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னீங்க. இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா, ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பு சோழவரத்துக்கிட்ட வந்து ஒரு பெரிய சேட்டு வந்து விற்பனை செய்ய போகிறார். அது வந்து அந்த விற்பனையில் வந்து மிகப்பெரிய தடையாக வந்து நாகேந்திரன் வகைராக்கள் இருந்த இருக்கிறார்கள். ஆகையால் அந்த நாகேந்திரன் வகைராக்களை கூப்பிட்டு அழைத்து பேசி அவர்கள் சரியான பட்டாப்பத்திரத்தோடு அந்த இடத்தை விற்பனை செய்கிறார்கள், அதில் உங்களுக்கு ஏன் கட்டிங் ஏன் கமிஷன் என்றெல்லாம் அதிலெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்றதாக ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் பாதிப்பு எங்கே உருவாகிறதோ அவர்களின் பக்கம் நின்றிருக்கிறார் என்பதை காவல்துறை ஒத்துக்கொள்கிறது. ஆனால் அந்த ரவுடிசத்தை இன்னும் விடவில்லை. இது திட்டமிட்டு அவர் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலைகளை தொடர்ந்து இந்த காவல்துறை வட்டாரங்கள் செய்து கொண்டிருக்கிறது. அதை கைவிட வேண்டும் என்றுதான் நாம் சொல்லுகிறோம். நீங்கள் ஒரு தலைப்பட்சமான விசாரணையை மேற்கொண்டிருப்பது ஏற்புடையதல்ல. பல்வேறு கோணங்களில் நீங்கள் இதை விசாரிக்க வேண்டும். நான் இப்பொழுது சொல்லியிருக்கிறேன், முருகே முருகன் என்கிற வேலூரை சார்ந்த ஒரு காவல்துறை அதிகாரியை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அந்த இன்னோவா கிறிஸ்டு காருக்கும் அந்த முருகேசனுக்கும் தொடர்பு உண்டு.
ஆகையால் காவல்துறை பல்வேறு கோணங்களில் விசாரிக்க தொடங்கினாலும் அருள் என்கிறவனை இன்னும் தீவிரமாக விசாரிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் அருள் தான் மையப்புள்ளி. அருளுக்கும் திருவேங்கடத்திற்கும் ஒரு பெரிய உறவு பாலம் இருந்தது. திருவேங்கடத்திற்கும் திருவரங்குளத்திலே என்கவுண்டர் செய்யப்பட்ட துறைக்கும் ஒரு பெரிய லிங்க் இருந்தது. அந்த லிங்கையெல்லாம் இப்போ வந்து கட் பண்ணி கட் பண்ணி இப்போ என்ன விசாரணைன்னா, இங்கே புதுசு புதுசாக கொண்டாந்து மீடியாவில் கொண்டாந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க. பழையன கழிதலும் புதியன பூதலுங்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் பழைய அக்யூஸ்டு என்று சொல்லக்கூடிய மற்றவர்கள் எல்லாம் இதுவரை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறதா காவல்துறை? ஏன் கொண்டு வரல? அஞ்சலையை கொண்டு வந்துச்சு பரபரப்பாக. அடுத்து வந்து வளர்மதியா மலர்கொடியை கொண்டு வந்தாங்க.
மலர்கொடி.
அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒவ்வொன்றா கொண்டு வந்து சீசிங் ராஜா, அடுத்து சம்பவம் செந்துன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாத்தையும் மூடி மறைச்சு கரெக்டாக இப்போ நாகேந்திரன் அவருடைய மகன்கள் என்கிற போர்வையில் இப்போ கொண்டு வர்றாங்க. இப்போ என்னென்னா, நாகேந்திரனும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இப்போ என்ன காவல்துறை வந்து பார்க்குதுன்னா, ஒரே சமூகத்துக்குள்ளே மோட்டிவேஷன், ஒரே சமூகத்துக்குள்ளே பிரச்சனை, அதனால் ஒரு சமூகத்துக்குள்ளே வெட்டிக்கிட்டான். இந்த பிரச்சனையை இப்படி கொண்டு வந்து சுருக்குவதற்கான முயற்சிகளை காவல்துறை செய்து கொண்டிருக்கிறதாக சந்தேகிக்கிறோம். ஆனால் அதை தாண்டி இது சாதிய படுகொலையாக இருக்கிறது, அரசியல் படுகொலையாக இருக்கிறது, அதிகார படுகொலையாக இருக்கிறது. இந்த மூணு கோணத்திலும் இந்த வழக்கு விசாரணை இருக்கிறது. ஆகையால் நீங்கள் இப்பொழுது வந்து விசாரிப்பது என்பது ரவுடிச விசாரணை தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒழிய நாம் சொன்ன மூன்றும் இல்லை. ஆகையால் திட்டமிட்டு இது அரசியல் படுகொலையாக, சாதிய படுகொலையாக இது நடந்திருக்கிறது. இதை தீவிரமாக இன்னும் இன்னொன்று சொல்கிறேன், மரியாதைக்குரிய உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை கையிலே எடுக்க வேண்டும். இங்கே உண்மை குற்றவாளிகள் மறைந்து கிடக்கிறார்கள். அவர்களை காப்பாற்றுவதற்கு எல்லா வகையிலும் காவல்துறை வேலை செய்கிறதோ என்கிற சந்தேகம் நமக்கு எழுகிறது. ஆகையால் நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை உன்னிப்பாக கவனித்து கையிலே எடுக்க வேண்டும் என்று தான் நாங்கள் மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் மறைந்திருக்கிற உண்மைகளை மறைப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதை எங்களால் உணர முடிகிறது. நீங்களும் நானும் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் வள்ளுவர் கோட்டத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திலே அந்நியார் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நீதி வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் அவர்கள் வைக்கிற கோரிக்கை, அந்த கட்சி வைக்கிற கோரிக்கை உண்மையான நீதி வேண்டும் என்று அவர்கள் உரக்கச் சொல்லுகிறார்கள் என்றால் அப்போ ஒளிந்திருக்கிற மர்மங்கள் நிறையவே இருக்கிறது என்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.